ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை தேடி நானாக வருவதற்கு பல காரணம் உண்டு தங்கமே. ஏனென்றால் நீ மிகவும் குழப்பத்தில் இருக்கின்றாய். அந்த குழப்பத்தை தெளிவுபடுத்தவே உன் அப்பா நான் உன்னை தேடி வருகின்றேன். ஆனால் நீதான் என்னை அலட்சியப்படுத்தி விடுகின்றாய். இந்த முறையும் நீ என்னை அலட்சியப்படுத்தினால், நீ கூப்பிட்டால் கூட உன் அப்பா நான் வரமாட்டேன் தங்கமே. நான் சொல்வதை கேள். உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றும் பரம ரகசியத்தை தான் இப்பொழுது நான் உன்னிடம் கூறப்போகின்றேன். அப்பா என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார். என்னுடைய ஆசைகளையும் வேண்டுதல்களையும் கனவுகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைப்பார் என்ற ஏக்கத்துடன் என்னை பார்த்து ஓசையின்றி உன் உள்ளத்துடன் நீ அழுவதை காணும் போதெல்லாம் என் இதயமும் கரைகின்றது தங்கமே. நீ எவ்வளவு உயர்ந்த மேன்மையானவர். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனசு உள்ளவர். உன்னை எப்படி நான் மறப்பேன் தங்கமே? உன் வேண்டுதல்கள் கேட்கும் கேட்காமல் எப்படி நான் இருப்பேன்? உன்னை மறந்து வேறு யாருக்கு நான் அருள் புரிய போவேன்? உன் கண்டங்களின் கணக்குகளை கையில் எடுத்து விட்டேன் தங்கமே. உன் வழியில் எல்லாம் என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். நான் சந்தோஷமாக இருப்பதற்கு வழியை சொல்லுங்கள் அப்பா என்றுதானே கேட்கின்றாய் தங்கமே. நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் என்ன? யோசித்துப்பார். நீ பணம் இல்லாமல் கஷ்டப்படுகிறாய். முக்கியமாக கடந்த காலத்தை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கடந்த காலத்தை விட்டுவிடு. உன்னை விட்டு விலகி சென்றவர்களையும் விட்டுவிடு. கவலைப்படாதே. நீ இப்போது என்னுடைய நிழலில் வந்துவிட்டாய். நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன் தங்கமே. எப்பொழுதும் நான் உன்னை கவனித்துக் கொள்வேன். உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ எத்தனை முறை என்னை அவமதித்தாலும் உன்னை தேடி நான் வருவேன் தங்கமே. இந்த முறையும் தேடி வந்து அறிவுரைகளை வழங்கிவிட்டேன். என் பிள்ளையின் முகம் என்றும் சந்தோஷமாகவே இருக்க வேண்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.